அடி கோடாங்கிற போய் வெட்டி கொடபல காயத்தை கட்டி அடி ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பளை நீங்க உங்களை அப்படியே தூக்கி போட்டு அமுக்குவானாங்க.
குத்தனும் தாங்க உங்களை அப்படியே தூக்கி போட்டு குத்தனும் தாங்க.
அடி அல்லே போறா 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 போற. ஏ ஏ யுயா.
ஏய்
சூப்பர். வேணாம், அருமையான இசைக்கலைஞர்கள்.
மணி,
ஏய் செத்த குனி.
ஏ வாயில வச்சோட திணி. பாப்பா சூப்பரா இருக்கு. டுமியோல் டுமியோல் டுமியோல்.
ஏ யுயா ஏ யுயா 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 யுயா.
ஏ யுயா யுயா. ஆ
ஆட்டமா தேரோட்டமா ஏ நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணி கண்ணித்தான் பாடுதே விளையாடுதே. ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா ஒன்னே ரம்பா சம்பா. ஏய் டேய் ஏண்டா நெத்திக்கு குறி?
ஏ ஏயோ அந்த ஆள் டிமிக்கி ஓலு டிமிக்கி ஓலுங்க.
ஏ குண்டு கீழே வந்துருச்சியா?
ஆமா நெத்திக்கு குறி வைப்பேனே, எங்கடா குறி வச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் கொளத்தாம இருக்கு, நான் விட மாட்டேன், சுடாம விடவே மாட்டேன்.
ஆ ஆ கிழிச்சிருவேன். டுமிக்கி ஓலு டிமிக்கி ஓலுங்கிறாரு, நீ பாட்டு பாடிட்டு இருக்கிற.
இந்த குண்டு சுட்டு இந்த குண்டு சுட்டு நீ பயப்படுத்திருக்க.
நான் எங்கம்மா பண்ணேன், அவன் தான்
ஆ ஏய் சே ஆளே மொகர கடை மாதிரி பல்லு விளக்காம வந்திருக்காயா?
எனக்கு பொம்பளை, எனக்கு பொம்பளை வேணும்.
அப்படியே. ஏ குதிரை ஏறிட்டான் போச்சு இந்த பிள்ளை, நீ சென பிடிக்க போகுது.
ஆளை மூஞ்சி மொகரை பாரு, மொகர கடை தலை.
ஆ என் மகருக்கு என்ன வலிக்குது?
ஐயா அழகான இருக்கு. ஏய் அங்க பாருங்க.
ஏய் இங்க பாரு கலைமணி, ஒழுக்கமெல்லாம் நோனி வந்துடும்.
சே ஒழுக்கமா பேசு, இல்லடா வாய் கிழிஞ்சு போயிடும். ஆத்தா விட்டு மணிப்பிரசாத்.
இங்க பாரு ஆளு நல்லா இருக்காடா. டே லட்சுமணா, டான்ஸ் சூப்பர்.
சூப்பர்.
யா சூப்பருங்கடா, சூப்பர்னு சொல்லாமே சுருக்கமா.
என்னாச்சு? ஆ
டேய்
ஏய் என்ன ரொம்ப ஓவரா பேசுறியா?
போடா போடா, நாடகத்துக்கு எடுத்தானே போடா, ஏதாவது சொல்லுவேன் போ.
என்ன ஆயுதத்தை எடுத்து சுட்டேன்னு வச்சுக்க, உங்க ஒப்ப மகளை பூட்டு தெரிச்சு போயிரும்,
என்ன கிழிச்சிருவேன். உங்க அப்பா அம்மா அவனை பொட்டன்னு வச்சுக்க கத்திரிச்சு போயிடும்.
கத்திரிச்சு போயிருமா?
ஆமா
அடே கூலுச்சாமி சிசியா, பொம்பளை ரொம்ப ஓவரா பேசிக்கிருக்கு.
ஆம்பளை ரொம்ப ஓவரா பேசிருக்கேன் சொல்லி வைங்க. யோ போயா
என்னடா நாக்க தொலை வர எச்சிக்கல முண்டை, உன் பொழப்பு நாக்கில தான்ற நிரூபிச்சு விட்ட பாத்தியா?
ஆளை ஜெய்சையும்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவ்வளவு அழகா நிக்குது, நாக்க நீட்டுறேன், நாசப்பட்டு போறவன.
யோ பெண்கள்லாம் பாக்குறாங்கல்ல, பல்ல கொஞ்சம் தேய்ச்சிட்டு வர வேண்டியதானே.
ஏய் இதுல முத்தம் கொடுத்தா தான் உனக்கு பிடிக்கும்.
ஐயோ ஐயா
மொக்கா மக்க ஆளு நல்லா இருக்குடா.
என்ன என்ன ரொம்ப பேசுறியா?
என்ன கை வைக்கிற? நான் ரவுடின்றத மறந்து பேசிக்கிருக்க. சுட்டேன்னு வச்சுக்க.
குண்டு இருக்குதா?
குண்டு இருக்கு,
குண்டு இருக்குது.
குண்டு உடைஞ்சு போச்சு.
சே
இங்க பார், அதுக்காண்டி சும்மா இருக்க மாட்டேன். ஓசில குண்டு வாங்கினாலும் சுடுவேன்.
ஏய் ஓசி குண்டெல்லாம் எனக்கு வேணாமே பையா.
என்ன என்னடா குண்டு கீழே விழு. இங்க பார் கலைமணி, பொம்பளை புள்ள அழகா இருக்குன்ற ஒரு காரணத்துல விட்டுக்கிருக்கே.
ஏய்
இல்லைன்னு வச்சுக்க உன்னை நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது.
தங்கராஜ் அண்ணே,
என்னடி அண்ணன் கோத்தாங்க அப்பயே வச்சிருந்தேன் நொண்ணே கோத்தாமல என்ன நொண்ணு?
ஏ கோத்தா குண்டா வேணே.
ஏய் கொப்ப மகளை பூணு தெரிச்சு போக என்ன
ஏய் ரொம்ப ஓவரா பேசுற, வாய் கிழிஞ்சு போயிரும்.
கிழிச்சோனா பாரு.
ஏ
ஓங்கி அடிச்சு உன் அரைமுடி சில்லு தெரிச்சு போக பாத்துக்க. பொம்பளைனா பொம்பளை மாதிரி நடக்கிறதுக்கு
ஏய் ஆம்பளைன்னா ஆம்பளை மாதிரி இரு, அப்பதான் பொம்பளை பொம்பளை மாதிரி இருப்பா.
என்ன நீ கிழிச்சு போறியா?
என்னடா நீ ரொம்ப கிழிச்சு போடுவியா?
இங்க ஓத்தா மகளே தேவலமா பேசிக்கிறத ஒட்டு மசத்து ஊருக்கு எரிஞ்சிட பாத்துக்க.
ஏய் கோத்தா குண்டா மேல இல்ல ஒரிஜினல் முடியுது.
நான் கேக்குறேன், உனக்கு மண்டையில தான் ஒட்டு மசுரா?
ஏய்
ஆளு மண்டையும் பாரு, வந்துட்ட நீ என்னையும் பாரு, ஏன் ஒட்டு இதையும் பாரு.
சே கர்மம் பிடிச்சவனே, என்னைய மாதிரி என் விட்டு என்னைய மாதிரி வந்துட்டேன்.
பொம்பளைன்னா ஆளு அழகா இருக்கிற பசி சேர்றது எதிர்த்து பேசுற, புரியுதா?
ஆம்பளைன்னா மொத ஒழுங்காயிரு.
என்ன நான் உன்னை கைய பிடிச்சனா கட்டி பிடிச்சனா இல்ல?
என்ன
நாதபத்து போறவனே ஏண்டா என் பிள்ளை என் தங்கச்சி கூட பிறந்தது.
இவன் ஒட்டியான் பாரு, செருப்பு பிஞ்சு வாயிரு போயிரு.
நாதபத்து போறவனே.
தாளம் போட வந்தா டான்ஸ் அமுக்குறாங்க. ஏய் இங்க வாமா, என்னடா ஆள் ரோடுக்காருக்கு பாயுது? டேய் ஏன் மண்டியில மயிர் இல்லடி? என்ன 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 பப்புன்னு இருக்கு?
டேய் ஓவரா பேசியா? என்ன நானும் ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கலன்னு ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். நீ வாடி பண்ணி பேசுற உன் இஷ்டத்துக்கு. உன் வீட்டுல மாடு மேய்ச்சனா ஆடு மேய்ச்சனா, இல்ல உன் வீட்டு வேலைக்காரியா, இல்ல உன் பொண்டாட்டியா?
ஹலோ, ஏய் நான் உனக்கு புருஷனா ஹார்ட் ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
ஏய் கிழிச்சிருவ நீ புருஷனா வந்துட்டாலும் அப்படியே புழு புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஆமா, உன்கிட்ட வா, உன்கிட்ட வந்தாலும் ஈச்சு புடிங்கிற.
நல்லா நக்கி எடுத்தா போகும்போ.
இங்க யாரு என்ன எழுத்து பேசுற?
ஏ என்ன நீ ஏய் என்ன ஜாக்கிரதையா இருந்துக்க,
குத்துனே கொட. ஆம்பளை கை வைக்காத, நான் பொங்குனே வச்சுக்க, அப்புறம் நீ தாங்க மாட்ட.
பொம்பளை மேல கை வைக்காத. பொங்கி வந்தேன்.
என்ன என்ன நீ புரிவ?
பொம்பளைக்கு ஒரு பொறுமை உண்டு.
என்ன பொறுமை உண்டு?
பொறுமையை சோச்ச பத்திரகாளியா மாறிடுவேன்.
இங்க பாரு, அவங்க தாய்மார்கள் அமைதியா உட்காந்துருக்காங்க.
ஞாபகம் பண்ணிக்க.
ஆனா நீ பொம்பளையா ரெவடி முண்டை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
பப்பனை கூட்டிட்டு வாங்க, ஏன்னா சரியான லூசு பையில கூட்டி வந்திருக்கிறாங்க.
இங்க யாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஆளு நல்லா இருக்க, அதுக்காண்டி ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு வச்சுக்க, உன்னை கற்பழிக்க கூட தயங்க மாட்டேன்.
சே கருமா அப்படித்தானே. அது கூட நீ லாய்க்கலாம் அங்கிட்டு போ. ஓட்டெடு பைக்கா சுட்டு இங்கேயே சுட்டுக்கிட்டு இருப்பேன். அங்க சுடியா
ஏய் ஓட்டட்டு போய் குண்டு புதக்க புதக்கிற பாய.
கிழிச்சிர.
என்ன கிழித்து கிழித்து அப்படின்னா என்ன நீ நக்கி புடுவ, நக்கி நான் குடிச்சு புடுவ.
ஆ புடுங்கி நீ நக்க மாட்டான்னு தான் நான் சொல்லி.
இங்க பார், கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம்.
ஏய்
கலைமணி ஓ மீது நான் விழுந்தேன் உடனே நீ கற்பம்.
அதுக்கெல்லாம் இங்க வழி இல்லை, போ கற்பமா இருக்கலாம். தங்கராசே நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, மரியாதை இல்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பாத்துக்க.
ஏ ஒண்ணும் தெரியாதப்பா.
பொம்பளைங்களாம் இருக்காங்கன்னு நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன், பொறுமையை மீறிட்டேன் அப்புறம் காலியா மாறிடுவேன், கொடூரமா கோவம் வந்துடும் எனக்கு. யாபகம் எனக்கு.
என்னது என்ன அனுப்பிடுவ?
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ? வாடி மோதி பாப்போமா? வா, நீ நானும் முண்டமா நிப்போம்.
ஆளே முகர் மேல முண்டை.
ரெண்டு பேரும் அவுத்து விடுறான். பெருசா பார்த்து நான் சொல்றேன்.
ஆனா ஓசியில படமா கலையுதுவாரு, அவுத்து போட்டுட்டு ஓசியில படம் பக்கத்துக்கு.
இங்க பாரு மிஸ்டர் மணிகண்டன் அவர்களே,
இங்க வந்திருக்கிறதுலே பெருசு நீதான்.
ஆமா
அது அருக பழசு ஒரு அளவுக்கு தானே பொறுமையா இருக்கே.
சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்க தங்கச்சியா?
ஏன் மாப்பிள்ள நீங்க வந்து இந்த ஏரியா தாதாவா இருக்கலாம், உங்களுக்கு எல்லாரும் பயப்படலாம்.
ஏய்
ஆனா நாங்க காவாயிரு கஞ்சினாலும் மான மரியாதைத்தோடு குடிக்கிறவங்க.
அப்படியா?
பத்து ஊர்ல பொழப்பு தேடி நாங்க நாலு பேர் வாசிப்போம்.
ஆ
நீங்க
என் தங்கச்சி அப்படியே ஆடும்.
ஆ
அண்ணா
ஒரு நாளாக நேற்றுலாம் ப்ரோக்ராம் இல்லை, அப்படியே நேராக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து வாசிச்சிருக்கோம்.
ஆ
சில்லற காசாக புழங்குச்சு.
சீ எனக்கு தெரியும் நீ சில்லற சில்லறையா சிரிச்சுட்டு வரையிலையே.
இங்க பார், அவர் ஒன்னதான் சொல்லியிருக்காரு. நீ எவ்வளவு பெரிய ஆள்னு எனக்கு தான்
என்ன
உன்னைத்தான் சொல்கிறேன், நீ தான் பஸ் ஸ்டாண்டில் ஆடுற ஆள் மாதிரி இருக்கு.
தெரியும். ஏண்டி ஊரை கடத்த முண்டை? ஏய் இங்க வாடி. ஒரு
சத்தியமா நீ அண்ணனாடா? நீ அண்ணனா?
யார சொல்ற?
யார் அண்ணன் சொன்ன? இங்கே கே அங்கே பார்த்து பேசு.
மானங்கட்ட பயலே, ஆளு சைஸை பாரு, அவன் கிழிச்சிருவேன்
என்ன
ஏய், ரொம்ப ஆட்டா கத்தியில குத்தி போயிருவேன்.
அப்படியே.
ஆமா
இவன் எங்கடா கிளம்ப? இவன் எச்சு கிளம்ப எதனா கிளம்ப? இங்க பார், அழகா இருக்கின்ற ஆணவத்தில் ஆணவாத.
தாளக்கார மாமா நம்மளுக்கான பிளேடு போதும், அவன் ஜங்க அறுத்து விட.
அவன் உனக்கு மட்டும் மாமா இல்ல, எல்லா பேருக்கும் மாமாத.
நீ எதுக்கு தந்த நீ கத்தியா தூக்கிட்டு வர?
ஆமாடா ஆமாடா. இந்த கத்தியா
ஏய்
இவங்க நாலு பேருமே சரியில்லை, இவங்க நாலு பேருமே சரியில்லை, நீ மட்டும்தான் நல்லா.
நீ கத்தி வேணா பாக்காதம்மா. என்னடா அவன்கிட்ட போயிருச்சு?
நம்ம தான்.
ஆமாம், கிளவி கிழவனோட தானே சேரும்.
அவன் ஓயப்பி வாங்குற ஆளுமா?
ஆமா இவனுக்கு பத்தா பதினஞ்சாவது வயசு.
நீ என்னமா அந்த ஆள்கிட்ட போய்க்கிருக்க? ஒண்ணும் தெரியாத பாப்பா ஊரு பேர உள்ள ஓட்டு போட்டாலும் டப்பு டப்புன்னு டாப்பா.
சூப்பரு.
ம் பேசி பாரு, பேசு பேசு
டேய் ரொம்ப ஓவரா பேசாத. ஆ உன் பல்ல பக்கையில எனக்கு அப்படித்தான் இருக்குது.
பேசு.
ஐயோ
வா, ஒரு முத்தம் வாங்கிக்க.
ஏய் நீ பேசுமா. ஏய் ஏய் நீ வேலைக்கு சார் நீங்கள் போய் பேசிட்டீங்களா?
வாடா, ஒரு முத்தம் வாங்கிக்க.
நீ பேசுமா, அவனை எதிர்த்து பேசுமா.
என்ன சொன்னா ஒன்றும் தெரியாத பாப்பா.
ஒரு மணிக்கு போட்டாலாம் டாப்பா.
ஒரு டாப்பா.
நான் ஒரு மணிக்கு டாப்பா போட்டது நீ பாத்தியா?
யாருக்கு தெரியும், பன்னெண்டு முக்கால் கூட போட்டுக்கலாம்.
நான் ரெண்டு மணிக்கு கூட போடுவேன், கதவை திறந்து வச்சிருப்பேன்.
ஓ, நாய் நிக்கிறாதா?
அப் நாய் நக்கா அளவுக்கு விடுவாங்க முகர கட்ட.
வாய் வந்து போகாதாடா நாய்க்கு.
சரி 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 சரி, நல்ல நாயா இருந்தா பரவாயில்ல.
ஆனா இவர் நிறைய அந்த அனுபவம் உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூலுச்சாமி மாதிரி முன்ன நாயா இருந்தா நக்கிடுவாங்கல்ல.
உனக்கு பதினஞ்சு வயசுன்னு உன் நினப்பு.
பதினஞ்சு வயசா?
கிளவாடி கிழிச்சிருவேன் அப்படியே.
ஏய், அவர் குஞ்சு குமரந்த.
ஏ உன்னை நான் நிறைய பார்த்துருக்கேன், வேண்டாம்.
ஏய் என்ன எங்கம்மா பார்த்துருக்க நீ?
ஏய், நீ யாரு பாத்து?
ஏய் நீ என்ன ஏண்டி ஏய் அவளை தூக்கிட்டு அமுகு
நீ மண்டைய புடிச்சு வச்சுக்க. ஏய் மணி
பாரா, செந்தமிழ் செல்விடா.
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
வா, போய் இப்ப மோதி பாப்போம்.
வாயில வர்றதெல்லாம் செந்தமிழா தேவறேன். பொறுமையா போயிட்டு இருக்கேன், வேண்டாம்.
ஏய் வா மோதி பாப்போம், வா மோதி பாப்போமா.
ஏய் என்ன
என்ன பெரிய தகத்துருவ
அதானே
நீ என்ன புடிச்சு கிழிச்சிருவேன்.
நீ, பெரிய காட்டு கண்ணமாவா இல்ல புடிஞ்சு பொண்ணமாவா?
ஆனா எனக்கு இப்பதான் தெரிஞ்சு போச்சு, எப்படா அவ காட்டுவா நம்ம பாப்போம் அப்படின்னு தானே பண்ணி காட்டுற கண்ணமான
உனக்கு நான் லிப்ட் லிப்ட் கிஸ் அடிக்காம போகவே மாட்டேன்.
கிழு. அதை சொன்னாலும் வேற ஓயாம கிழிச்சிடும் கிழிச்சிடுன்னு வேற சொல்ற.
வா பாப்போம், மோதி பாப்போமா.
பாப்போமா மோதி பாப்போமா.
மிஸ்டர் மணியன் அவர்களே, பாப்பா ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, விடக்கூடாது, குறை காலை ஒடிக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள. ஆமா
அப்புறம் நீ இப்படித்தான் அலையானதா
குண்டியில செலந்தி போல. வரியா?
மாப்பிள, இவ்வளவு நடந்து விட்ட விடக்கூடாது.
என்ன விடக்கூடாது.
போடியா பாட்ட
ஆ தேவி சக்கம்மா என்னையே இவ தேவலா பேசிட்டா. அடே லட்சுமணா, குண்டு காலியா போச்சு, உன் குண்டை கழட்டி குடுறான், பாத்துக்கிடுவான். இந்த குண்டா மாட்டி விடியா, நீயாவது மாட்டி விடு தோல.
இந்த ஓட்ட குண்டா தூக்கிறாங்க போடியா. துப்பாக்கி துப்பாக்கி பெரிய எந்த துப்பாக்கி ஆளையும் ஜைசாய் மாதிரி
அடே ஏடா லட்சுமணா, ஏடா லட்சுமணா, நூறு ரூபா துப்பாக்கி இந்த ஓட
லட்சுமணா
என்னது?
உடைக்கிறாளடா.
ஏய்
ஏ ஏண்டா நூறு ரூபா துப்பாக்கி இப்படி போட்டு உடைக்கிறாளடா.
ஏய் இல்லடா, ஏய் ஆ இல்லடா மாப்ள.
இவன் எத்தனை துப்பாக்கியை உடைச்சாளா தெரியலையே.
அண்ணே நான் ரொம்ப ஒழுக்கமான பிள்ளை.
ஏமா
என் வாயில தப்பு தப்பா நான் பீச்சவே மாட்டேன்.
அப்ப பிச்சை பாட்டியா?
நல்லா மைத்த புடுங்கட.
நல்ல நான் ஒழுக்கமான பிள்ளை.
வாட்டி மோதி பாப்போம் வெண்ண மகளே, வா மோதி பாப்போம்.
புடியே
பிடிக்கு ஆட்டி கொத்தா மகளே. ஆஹா ஓடு காலை ஒடிக்கிறேன்.
உன் காலை ஒடிக்கலையே.
பப்புல ஏத்தா பேசுகிற. நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? நாட்ட ரசம் கோட்டை இல்ல நாலு வேறு நொட்டாயில்
போறா போறா நாட்டரச கோட்டையில நாலு பேரு நொட்டையில
அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு உள்ள வாங்கி ஐச வாங்கி சப்பு சப்பு சூப்பினாதான் சூப்பினாதான் மரத்தேத்து மரத்தேத்து
ஏ அக்கா பக்கம் தாக்கலைய ஏ மரத்தே போ மரத்தே போ
குனிய வச்சு குத்து நாங்க குத்து நாங்க குத்து நாங்க
ஏ அக்கம் பக்க அடடர அக்கம் பக்கம் பாக்கலையே சுப்பு சுப்பு ஐசத்தாரே உள்ள வந்து
சப்பு சப்பு.
வடு ஆடு ஆடு அடி கோடாங்கிற போய் வெட்டி கொடபல காயத்தி கட்டி அடி ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பளை நீங்க உங்களை அப்படியே தூக்கி போட்டு அமுக்குவானாங்க.
குத்தணும் தாங்க உங்களை அப்படியே தூக்கி போட்டு குத்தணும் தாங்க.
அடி அல்லே போறா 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 போற. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. டான்ஸை பப்புன் கெடுத்துட்டான், அதனால் நீ அவனத்தையும் கட்டிக்கிறணும். ஏய் நடந்தது நடந்து போச்சு, எதை நீ அசந்துட்டா அவன் வேலை பார்த்துட்டியான் விடு.
யாரு
நீ அவனை தாம்மா கட்டணும்.
பாப்பா மண்டையே கேக்குதே. நான் என்ன பெய்யதும்பே
ஆ பாட்டை பிடிங்க,
அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, நான் உன்னைய தொட்டா மட்டும் நொட்டிக்கிறோமா, அது மாத்திரம் உன்னைய நான் தொட்டா மட்டும் நொட்டிக்கிறோமா.
இல்லாட்டி போனா தொட்டா மட்டு போட ஆடி ஆடு மாத்திர மட்டுக்கிறமா.
கலைமணி
ஏ சிரிக்கி சிரிக்கி ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா பாக்கிற. ஆ ஏ ஏ மாப்பிள பாட்டியா, என்னையா நானும் கிட்டத்தட்ட இந்த வருஷம் பூரா உன்னை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன புடுங்கி எறிகிற?
இருமா, இந்த வருஷம் பூரா செஞ்சிருக்கேன், எந்த மேடையில் இந்த ஆட்டம் ஆடினதில்ல. இந்த ஆட்டத்துக்கு பேர் என்ன மாப்பிள?
மயிர் புடுங்கி ஆட்டம்.
விடிய கால ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க? பப்புன்னு.
பப்புன்னு நல்லா மயத்த புடுங்கி ஆடு பேசுவாங்க.
பாப்புன்னு புடுங்கி எறிஞ்சிட்டு மொட்டை பையலா போனான்னு சொல்லுங்க.
ஏய் சும்மா இருக்க மாட்டேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், புரியுதா?
ஏய் பார்த்தா அப்படி ஒண்ணு தெரியலையே.
அதுக்காண்டி குளிச்சா மேல நான் மாத்திரை ஓடுறான்னு நினைச்சுக்கிட்டியா? மண்டை மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
ஏ மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு. ஆமா
ஏ மண்டை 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 மண்டை.
அடி மண்டை மேல கொண்ட ஓட்டி, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டி, மணப்பாறையில இருந்து வந்த ஏ மணப்பாறை ஓரத்தில ஏவ அப்படியே மண்டையை சேர்த்துக்கிட்டு.
எனக்கு பிள்ளைய பார்த்தோன்னே எச்சி புத்தியா வருது.
யாரு?
தனியா குத்துவோமா?
ஆ இப்ப தனித்தனியா மாப்பிள்ள, இந்த பிள்ளை என்ன ஆட்டம் ஆடினாலும் ஆடுது.
எஸ், ஆமா,
நம்மளுக்கு நம்மளை பற்றி விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கு. அதனால ஏதாவது டெரரான ஆட்டம் ஒரு நாலு ஆட்டம்
டெரர் ஆட்டம் எப்படி ஆடுறேன் பாருங்க.
யோ, உங்களை பத்தி தெரிஞ்சாலும் ஆடுவேன், தெரியாட்டி ஆடுவேன்.
ஆ அப்படியா? அப்ப செய்வோமா?
ஏ ஏன்னா
செய்வோம்.
விடக்கூடாது.
ஐயா வாய பற செய்யற வாய.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது ரெண்டு மாங்கா,
அடி மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அங்க ரெண்டு தொங்குது ரெண்டு மாங்கா.
சப்பட்ட மாங்கா.
படு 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 குனி ஆடுறா. அடி மாங்கா மாங்கா குண்டு மாங்கா. கட்டிக்கமா ஏத்தி கட்டுமா. போட்டின்னு வந்துட்டா பயப்படக்கூடாது. அப்படி தூக்குமா கால அப்படி அப்படி. ஐயா ஐயையோ ஆத்தாடி மாப்பிள.
நான் சும்மா விட மாட்டேன். பாப்பாவை நான் சும்மா விடலாமா?
அதனால
கட்டி பூடி கட்டி பூட்டிட்டா கண்ணாலா.
கண்ணால கண்டவாடி கட்டி புடிடோ. ஆ ஏய் எந்த இடத்தில் சுகமிகு அதிகம் கண்டுபிடிப்பேன். ஆ ஏய் ஆ ஆத்தடி
என்னவா என்ன?
ஏய் போடா. ஆ
பெட்டிக்காருக்கு கண்ணுல குண்டு விழுந்துருச்சு. பிள்ளை பால் ஊத்தி காப்பாத்து.
வாமா வந்து ஊத்தி விடுமா. அடி உறக்க கத்துது கோழி, கையை இழுத்து வைக்கணும் தாவி. அடிவான வராயா வந்து பாருமையா, அடிவான வராயா வந்து கூறுமையா. உறக்க கத்துது கோழி. ஏய் ஏய் மஞ்சரதமே சொந்தங்கொல்லவா. ஆ
மணியன் அவர்களே, ஏன்னா பாப்பா நம்ம மானத்தை காப்பாற்ற வந்திருக்குது.
என்னப்பு உண்மையிலே அந்த பிள்ளை கையெடுத்து கும்பிடணும் இன்னைக்கு வந்ததுக்கு.
ஆமா, நல்லா இருக்கணும்.
கைவிடுமா, சும்மா விளையாடுக்கு தான் பேசினா அதெல்லாம் தப்பாக நினைக்காது.
ஆமா, நீ தப்பா நினச்சிக்கிறாதப்பா. ராதா செல்லிக்கு போல வந்திருக்கீங்க.
ஆமாம்
அந்த பெண்மணி அங்கே போய் விட்டால் இப்போ நல்லா கலைமணி பத்து பேர் மானத்தை காப்பாற்ற வந்திருக்கு. அதனால பாப்பாக்கு சோறா இது பண்ணிடுவோமா?
ஆ நன்றி அக்கா, உண்மையிலே கைதட்டுங்க.
ஒரு நன்றி. பத்து பேர் மானத்தை காப்பா.
ஏன்னா இந்த சூழ்நிலையில் இந்த பிள்ளை வந்து மணப்பாறையிலேருந்து வந்து நம்ம ஊர் மா மரியாதையும் காப்பாத்துச்சு, அன்பு அண்ணன் தெய்வேந்திரன் அண்ணன் மரியாதையும் காப்பாத்துச்சு. உண்மையிலே என்னைக்கு இந்த அம்மன் அருளால் நல்லா இருக்கணும். குடும்ப குட்டியோட வர்ற வருஷம் மதுரையில் வந்து காலண்டரோடு உன்னை வரவேற்கிறோம். அவன்
அம்மன் அம்மன் அருளாலையும் உங்கள் ஆசீர்வாதலையும் என்றைக்குமே நான் நல்லா இருக்கணும்.
சரி சரி,
என்னை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு மிக மிக
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நல்லா இருத்தா நல்லா இருத்தா.
ஏன்னா அந்த பிள்ளை எங்களை பிள்ளை யூடியூப்ல பார்த்துட்டு முத வரமாட்டேன்னு சொல்லிருச்சு.
மைக் எடுத்து போதும்.
ஐயோயோ இவங்கெல்லாம் மதுரையில் இருக்காங்க, நாங்கள் யூடியூப்லாம் பார்த்துருக்கோம், எனக்கு பயமாக இருக்குன்னு வரமாட்டேன்ருச்சு. பிள்ளைய மனசை மனசை தேத்தி கூட்டி வந்திருக்கோம். வேணுக்குள்ளே ஏறுறது எங்களை பார்த்துட்டு சிரிச்சிருச்சு. இந்த எடுவட்டு வேலை பார்த்துட்டு கொஞ்சம் அரண்டுருச்சு. ஏன்னா இந்த ஆளு பெரிய எச்சிக்கலை பையில பப்புனை விட ரொம்ப பண்ணுவான் மனுஷன். இங்க வா, உண்மைக்கும் உனக்கு கொள்ளு பேத்தி வேணும், மரியாதை மனசுல இருக்கட்டும்,
ஏய் செத்தா
டேய் டேய்
புரியுதா? நீ செத்த அந்த பிள்ளை நீர்மாலை எடுக்கணும் பார்த்துக்க.
மானகட்டவன
அதனால ஒழுக்கமாறு பிள்ளை சூப்.
பிள்ளை எப்படி ஊரை குத்து நம்ம குத்துதான்.
நீ நக்குன்னு நக்கு போமுண்டே போய் பாத்திரத்துக்கு பேர் விட்டுறது ஒழுக்கமா பாரு.
நம்மாள்ரா.
வாங்க ஆ
டேய் மாப்ள, இது நம்மாள்ரா.
போயிரு, இங்க வாயேன். உனக்கு உன்னை உனக்கு ஒன்று சொல்லி கோச்சுக்கிற மாட்டியே.
டேய் நாஜா பத்து பாருடா, நான் இருக்கலே கட்டிப்பிடிக்கிறேன்டா.
எந்த டான்ஸ் வந்தாலும் நானு நானு திரியிறியே. ஏய் இங்க வாரியா. உழுக தெரியாத முண்டைக்கு உழுக ஏறிடா, உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடுறது என்ன புண்ணியம்?
புறா காதை புறா.
அந்த ஏக்கருக்கு உழுவத்துக்கு கலப்பை இருக்கும், கலப்பே ஒடிஞ்சாலும் நாக்கு இருக்கு.
கடைசி வரைக்கும் நாக்கவே நீட்டாண்டா. கண்டே டார்லிங் கலைமணி கிட்ட வாங்க, சங்கடப்பட்டுக்கிறாதீங்க. என் நெஞ்ச தொட்டு பாருங்களேன், அது கலைமணி கலைமணினே சொல்லும்.